தயவு செஞ்சு யாரும் இந்த ஆன்லைனில் டிக்கெட்டு வாங்காதீங்க. அதிலெல்லாம் வாங்கி ஒரு வருஷத்தில் நான் 1 லட்ச ரூபா விட்டுட்டேன். வாட்ஸ்அப்பில் வாங்கின டிக்கெட்டு, கேரளாவில் வாங்கினேன், 1 லட்ச ரூபா. இது பாரு, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ நான் பாருங்கள், ஒரு ஒரு மாதத்துக்கு வாங்கின டிக்கெட்டு. இந்த அமௌண்ட்டெல்லாம் ஒரு மாதத்துக்கு வாங்கின டிக்கெட்டு. பார்த்துக்குங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வாங்குறேன். அப்படியே பார்த்துக்குவாங்க. தயவு செஞ்சு யாரும் வாட்ஸ்அப்பில் டிக்கெட்டை வாங்கி ஏமாறாதீங்க. அடித்தா கொடுப்பாங்க, ஆனால் அடிக்கவே இல்லை. இந்த வருஷம் ஃபுல்லாக வாங்கின டிக்கெட்டு இது. 2025இல் வாங்கினது. அவ்வளோ காசு போயிடுச்சு, மொத்த காசும் போட்டுது. இதை பாருங்கள், அதே மாதிரி இது அந்த அந்த மாதம் வாங்கினது இவ்வளோ அமௌண்ட்டு. ஆனால் நான் சம்பாதிக்கிறது மாதம் 35,000. அதில் 1 லட்ச ரூபா லாட்ரிலே போட்டேன் ஒரு வருஷத்துக்கு. இந்த காசு இருந்திருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். யாரும் வாங்காதீங்க வாட்ஸ்அப்பில் டிக்கெட்டு, தயவு செஞ்சு சொல்கிறேன். இது உண்மை. இதில் எதுவுமே எனக்கு அடிக்கலை. ஒரு வருஷமாக டிக்கெட்டும் அடிக்கலை, ஒன்றும் அடிக்கலை. அதில் ஆசைப்பட்டு எல்லா காசும் இழந்துட்டேன். 1 லட்ச ரூபா கிட்ட போட்டுது. ஒரு 95,460 ரூபாய் காலி ஆயிடுச்சு ஒரு வருஷம் மட்டும். ஒன்றுமே அடிக்கலை. பார்த்துக்குங்க, யாரும் வாங்காதீங்க. வாட்ஸ்அப்பில் கேரளா டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு வாங்கவே வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து 100ல் ஒருத்தவனுக்கு தான் அடிக்கும். அந்த 100ல் ஒருத்தன் யாருன்னு நம்மளுக்கும் தெரியாது. எவ்வளோ அமௌண்ட்டு பாரு.